நாங்க கோபரேட் பண்ணாம இருந்தா தான் கேட்கணும் நாங்கதான் கூப்பிடும்போது போறோம் வரோம் அப்புறம் எதுக்கு சார் அடிச்சு விசாரிக்கணும் நீங்கதான் கட்டி குத்தி குத்தி மூட்டை கட்டி நீ வீட்டுக்குள்ள வச்சிருக்க துப்பாக்கியை காட்டி அவன் கேச ஒத்துக்கோ சொல்றாங்க அஞ்சு லட்சம் ரூபாய் தர்றேன் ரெண்டு பேர் ஜாமீன் தரேன் அதை வச்சு நீ கேஸ் எடுத்துக்கலாம் பத்து லட்ச ரூபாய் கூட தரண்டா நீ கேச ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க எங்க குறவர் சமுதாயம் சொன்னா எல்லாருமே எங்களை ஏன் கேவலமா பாக்குறாங்க எத்தனையா பேர் தப்பு பண்றது இருக்குற நாங்க நல்லதான் பழைச்சிட்டு இருக்கோம் எங்களை ஏன் கேவலப்படுத்துறாங்க பேர் சரோஜாங்க நாங்க கொரவூர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க எங்க ஊர் பழகு பாளையம் பல்லடம் இருந்து வந்து போலீஸ் தாசுன்ற போலீஸ்காரங்க வந்து என் மருமான போன் போட்டு வா விசாரிக்கணும் பல்லட கொலை வழக்கு படி விசாரிக்கணும் கூப்பிட்டு விசாரிச்சாங்க அவனும் ஒரு வாரம் தான் இருந்தோம் காலையில போனா சாயங்காலம் நைட்டு தான் வீட்டுக்கே வருவோம் ஒன்பது மணி போலதான் வருவோம் அது வரைக்கும் அவங்க விசாரிச்சிட்டே தான் இருப்பாங்க இருப்பாங்க நாங்க டெய்லி சாப்பாடு சம்பாதிச்சோம்னா சாப்பிட முடியும் அதுவும் கூட பொருத்தாம எங்களை சொல்லி கூப்பிட்டுட்டே நான் என் குழந்தை கொடுத்தனாரு எல்லாரும் சேர்ந்துதான் அந்த கேஸுக்கு போய் போய் விசாரிக்க போயிட்டு இருந்தாங்க அவங்க தேவையில்லாத இந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நோண்டி நோண்டி டைம் சொல்லு நேரத்தை சொல்லு மழை கொஞ்சமா வந்துச்சா பெருசா வந்துச்சா கயிறு கட்டிட்டு போனியா கயிறு கட்டாம போனியா ஆட்டோவில எந்த வழியா போனா அப்படின்னு கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க நீங்களே கொலை பண்ணிட்டு கட்டிய குத்தி குத்தி எடுத்துருக்குற அதாவது துணியை மூட்டை கட்டி நீ வீட்டுக்குள்ள வச்சிருக்கிற அப்படின்னு எல்லாம் கேட்டு மிரட்டுறாங்க துப்பாக்கியை காட்டி அவனை கேஸ் ஒத்துக்க சொல்றாங்க அஞ்சு லட்சம் ரூபா தர ரெண்டு ஏழு பேர் ஜாமீன் தர்றேன் அதை வச்சு நீ கேஸ் எடுத்துக்கலாம் பத்து லட்சம் ரூபா கூட தரேன்டா நீ கேஸ் ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவன் உயிரா பொண்ணு நான் கேஸ் ஒத்துக்க மாட்டேன் என் பொண்டாடி பிள்ளைக்கு ஒரு லிட்டர் டீசல் வாங்கி கொடுங்க அவங்களும் எரிஞ்சு சாப்பிட்டு நீங்க என்ன சுட்டு கொள்ளுங்க நான் செட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லியிருக்காங்க சார் இன்னைக்கு வர சொல்லி இருக்காங்க நான் கூட போன்ல அவங்க பேசுனதை காமிச்சேன் இன்னைக்கு எங்களை கூப்பிட்டு விசாரிக்க வர சொல்லி சொல்லியிருக்கிறாங்க டெய்லியுமே போயிட்டு இருந்தா எங்களுக்கு பிள்ளை குட்டிங்களுக்கு நாங்க சாப்பாடு எப்படி போடுறது செய்யறது எங்க குறவர் சமுதாயம் சொன்னா எல்லாருமே எங்களை ஏன் கேவலமா பாக்குறாங்க எத்தனையோ பேர் தப்பு பண்றவங்க இருக்கிற நாங்க நல்லா தான் பழச்சிட்டு இருக்கோம் எங்களை ஏன் கேவலப்படுத்துறாங்க நாங்க கோபரேட் பண்ணாம இருந்ததா கேட்கணும் நாங்க தான் கூப்பிடும் போதெல்லாம் போறோம் வரோம் அப்புறம் எதுக்கு சார் அடிச்சு விசாரிக்கணும் கை பின்னாடி கைய கட்டி வாய கட்டி கண்ணை கட்டி வச்சு துப்பாக்கி வச்சு மிரட்டிருக்காங்க எதுக்கு மிரட்டணும்

அப்படியே சொல்லி சொல்லி விசாரிச்சு எந்த வாலிப பசங்களுக்கு கேஸ் கிடையாது திருட்டு வழக்கம் கிடையாதுங்க நீங்க ஒவ்வொரு பசங்களோட ப்ரூஃப் நாங்க தரோம் நீங்க இங்க வச்சு எங்க வீட்டுல வச்சு விசாரிக்க என்ன விசாரிங்க நாங்க எல்லாத்துக்கும் நாங்க கோஆபரேட் பண்றோம் ஆனா தேவையில்லாத பொய் வழக்கம் அடிச்சு திணிச்சு எங்க மேல எங்களை திணிக்க பாக்குறாங்க இந்த கேஸ்ல